அனைவருக்கும் வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, நீங்கள் துலாம் ராசியில் பிறந்த நபர்களா? ஆணும் சரி பெண்ணும் சரி, துலாம் ராசியில பிறந்து என்னுடைய வாழ்க்கையில நான் பல கஷ்டங்களை நான் அனுபவித்துக் கொண்டே இருக்கேன். வாழ்க்கையில வயசும் ஆயிடுச்சு, என்னால பெருசா ஜெயிக்க முடியலன்னு வருத்தப்படுறீங்களா? இல்ல துலாம் ராசியில பிறந்து எல்லா திறமையும் இருந்து என்னால பெருசா செல்வந்தனாக மாற முடியல, பணத்தை சம்பாதிக்க முடியலன்னு கஷ்டப்படுறீங்களா? அல்ல துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி வாழ்க்கைக்குள்ள தம்பதியருக்குள்ள மிகப்பெரிய அந்யோன்யம் இல்லாம பிரிஞ்சு வாழ்றீங்களா? கவலையே பட வேண்டாம். ஏன்னா அதர்வண வேதத்துக்குள்ள இல்லாத சூட்சும முறைகளும் இல்லை, பாதைகளும் இல்லை. அதை தெரிஞ்சுக்கங்க. அதாவது காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது. இது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். எதை தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ இதை தெரிஞ்சுக்கிடணும். ஒன்று முன்னோர்கள் தாத்தா பாட்டி சொல்லிக் கொடுக்கணும், இல்லை அப்பா அம்மா சொல்லிக் கொடுக்கணும், இல்லை என்னை போல ஆச்சாரியார்கள் சொல்லிக் கொடுக்கணும். அப்ப துலாம் ராசியில பிறந்து என்னால ஜெயிக்கவே முடியல, இப்பெல்லாம் ராஜயோகம் கிரகங்கள் நல்லா வேலை செய்யும், இப்பவும் ஜெயிக்க முடியல அப்படின்னா எங்கேயோ உங்க ஜாதகத்துக்குள்ள தப்பு இருக்குது, தப்பான நபரை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்தை எடுங்க, உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் கணிங்க, அதுல இருக்கிற பாதையை தேர்ந்தெடுங்க, தொழிலை தொடுங்க, வியாபாரத்தை தொடுங்க, வேலையை தொடுங்க, ஜெயிச்சிருவீங்க. கவலைப்பட வேண்டாம். துலாம் ராசி அன்பு நேயர்களே, வெற்றி பெறுவதற்கு பல வழிமுறைகள் இருக்கிறது, ரிக்வேதத்துக்குள்ளேயும் அதர்வண வேதத்துக்குள்ளேயும். அப்படி இருக்கிறதுனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க நேரத்தையும் காலத்தையும் தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில பல விதமான வெற்றியை பெறுங்க. வெற்றி மேல வெற்றி நீங்க பெறணும். உங்க ஜாதகத்தை எடுங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, என்ன வந்து பாருங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.